நைஜரிலிருந்து சஹாரா பாலைவனத்தை கடக்க முயன்ற போது இடைநடுவில் வாகனம் பழுதடைந்த காரணத்தால் குடிக்க நீரின்றி தாகத்தால் உயிரிழந்த 87 பேரின் சடலங்களை நைஜரில் இருக்கின்ற மீட்பு பணியாளர்கள் மீட்டிருக்கிறார்கள். சடலங்கள் பாலைவன ஓநாய்களால் குதிரப்பட்டு அழுகி உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதாக மீட்பு பணியாளர் ஒருவர் தெரிவித்தார். வெளிநாட்டு தொழிலாளர்களும் அவர்களின் குடும்பங்களுமே இவ்வாறு பாலைவனத்தில் சிக்கி உயிரிழந்ததாக நம்பப்படுகிறது. நைஜரின் ஆட்லிட் நகரிலிருந்து செப்டம்பரின் கடைசி அல்லது அக்டோபரின் தொடக்கத்தில் இவர்கள் புறப்பட்ட போது பாலைவனத்தின் இடைநடுவில் வாகனம் பழுதடைந்திருக்கிறது. பழுதடைந்த வாகனத்துக்கு தேவையான உதிரிப்பாகங்களை எடுத்து வருவதற்காக ஆட்லிட் நகருக்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்த இரண்டாவது வாகனமும் இடைநடுவில் பழுதடைந்திருக்கிறது. அதனை அடுத்து சிலர் நடந்து செல்ல முயன்றிருக்கிறார்கள். அவர்களில் 10 பேர் வரையில் மட்டும் ஆட்லிட் நகரை சென்று சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சென்று சேர்வதற்கு முன்னர் இங்கே எல்லாம் முடிந்துவிட்டது. பாலைவனத்தில் சிக்கி தவித்தவர்கள் தாக்குப்பிடிக்க முடியாமல் உயிரிழந்துவிட்டனர். கடந்த திங்களன்று 5 சடலங்கள் கிடைத்தன. சுட்டெரிக்கும் வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் மீட்பு பணியாளர்கள் தேடிச் சென்று பார்த்ததில் நேற்று புதன்கிழமை அல்ஜீரியாவின் எல்லையிலிருந்து வெறும் 10 கிலோமீட்டர் தொலைவில் 82 பேரின் சடலங்கள் கிடைத்தன. எத்தனை பேர் வாகனங்களில் இருந்தார்கள் என்று சரியாக தெரியவில்லை. அவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்களும் குழந்தைகளும் என்பதுதான் பரிதாபம். தாயொருவர் தன் குழந்தையை கட்டி அணைத்தபடி ஒரு சடலம் காணப்பட்டது. கிடைத்த 87 சடலங்களில் 48 சடலங்கள் சிறார்களுடையது. இவர்கள் எந்த நாட்டிலிருந்து ஆரம்பத்தில் புறப்பட்டார்கள் என்று தெரியவில்லை. குறைந்த சம்பளத்துக்கு நைஜரின் அண்டை நாடான அல்ஜீரியாவில் வேலை செய்யவே இவர்கள் வந்திருக்கிறார்கள். சஹாரா பாலைவனத்துக்கு கீழே இருக்கின்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையில் குடிபெயரும் மக்களின் முக்கிய வழித்தடத்தில் இந்த நைஜர் இருக்கிறது. ஆண்டுக்கு சுமார் 80,000 பேர் இந்த பாதை ஊடாக சஹாராவை கடந்து செல்லும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். இந்த பாலைவனத்தை கடந்து ஐரோப்பாவுக்கு சென்றுவிட முடியும் என்ற கனவில் பயணத்தை தொடங்குபவர்களில் பெரும்பாலானவர்கள் தமது இலக்கை எட்ட முடியாமல் இடைநடுவில் வடக்கு ஆப்பிரிக்க நாடுகளிலேயே சிறு தொழில் செய்து தங்களின் வாழ்நாளை கழித்து விடுவார்கள் என்பதுதான் இவர்களின் கதையில் உள்ள சோகம். நைஜரிலிருந்து சஹாரா பாலைவனத்தை கடக்க முயன்ற போது இடைநடுவில் வாகனம் பழுதடைந்த காரணத்தால் குடிக்க நீரின்றி தாகத்தால் உயிரிழந்த 87 பேரின் சடலங்களை நைஜரில் இருக்கின்ற மீட்பு பணியாளர்கள் மீட்டிருக்கிறார்கள். சடலங்கள் பாலைவன ஓநாய்களால் குதிரப்பட்டு அழுகி உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதாக மீட்பு பணியாளர் ஒருவர் தெரிவித்தார். வெளிநாட்டு தொழிலாளர்களும் அவர்களின் குடும்பங்களுமே இவ்வாறு பாலைவனத்தில் சிக்கி உயிரிழந்ததாக நம்பப்படுகிறது. நைஜரின் ஆட்லிட் நகரிலிருந்து செப்டம்பரின் கடைசி அல்லது அக்டோபரின் தொடக்கத்தில் இவர்கள் புறப்பட்ட போது பாலைவனத்தின் இடைநடுவில் வாகனம் பழுதடைந்திருக்கிறது.
பழுதடைந்த வாகனத்துக்கு தேவையான உதிரிப்பாகங்களை எடுத்து வருவதற்காக ஆட்லீட் நகருக்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்த இரண்டாவது வாகனமும் இடைநடுவில் பழுதடைந்திருக்கிறது. அதனை அடுத்து சிலர் நடந்து செல்ல முயன்றிருக்கிறார்கள். அவர்களில் 10 பேர் வரையில் மட்டும் ஆட்லீட் நகரை சென்று சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சென்று சேர்வதற்கு முன்னர் இங்கே எல்லாம் முடிந்துவிட்டது. பாலைவனத்தில் சிக்கி தவித்தவர்கள் தாக்குப்பிடிக்க முடியாமல் உயிரிழந்து விட்டனர். கடந்த திங்களன்று 5 சடலங்கள் கிடைத்தன. சுட்டெரிக்கும் வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் மீட்பு பணியாளர்கள் தேடிச் சென்று பார்த்ததில் நேற்று புதன்கிழமை அல்ஜீரியாவின் எல்லையிலிருந்து வெறும் 10 கிலோமீட்டர் தொலைவில் 82 பேரின் சடலங்கள் கிடைத்தன. எத்தனை பேர் வாகனங்களில் இருந்தார்கள் என்று சரியாக தெரியவில்லை. அவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்களும் குழந்தைகளும் என்பதுதான் பரிதாபம். தாயொருவர் தன் குழந்தையை கட்டி அணைத்தபடி ஒரு சடலம் காணப்பட்டது. கிடைத்த 87 சடலங்களில் 48 சடலங்கள் சிறார்களுடையது. இவர்கள் எந்த நாட்டிலிருந்து ஆரம்பத்தில் புறப்பட்டார்கள் என்று தெரியவில்லை. குறைந்த சம்பளத்துக்கு நைஜரின் அண்டை நாடான அல்ஜீரியாவில் வேலை செய்யவே இவர்கள் வந்திருக்கிறார்கள். சஹாரா பாலைவனத்துக்கு கீழே இருக்கின்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையில் குடிபெயரும் மக்களின் முக்கிய வழித்தடத்தில் இந்த நைஜர் இருக்கிறது. ஆண்டுக்கு சுமார் 80,000 பேர் இந்த பாதை ஊடாக சஹாராவை கடந்து செல்லும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். இந்த பாலைவனத்தை கடந்து ஐரோப்பாவுக்கு சென்றுவிட முடியும் என்ற கனவில் பயணத்தை தொடங்குபவர்களில் பெரும்பாலானவர்கள் தமது இலக்கை எட்ட முடியாமல் இடைநடுவில் வடக்கு ஆப்பிரிக்க நாடுகளிலேயே சிறு தொழில் செய்து தங்களின் வாழ்நாளை கழித்து விடுவார்கள் என்பதுதான் இவர்களின் கதையில் உள்ள சோகம்.